tamilsangam unique academy நடத்தும் ஐம்பெரும் விழாவிற்கு தலைமை பொறுப்பேற்றிருக்கும் எனது நெருங்கிய உறவினரும் சேலம் மாநகராட்சியின் செயற்பொறியாளர் திரு பழனிசாமி அவர்களை இந்த 2025 இந்த புத்தாண்டில் அவருக்கு என்னுடைய நல்வாழ்த்துக்களை தெரிவித்துக்கிட்டு, அவர் கோவிந்தராஜ் சொன்ன மாதிரி ஒன்றே பதவி உயர்வு பெறணும் அல்லது ராஜ்யசபா எம்பி ஆகணும். ஏதாவது ஒரு விதத்தில் ஒரு வரலாறு படைக்கணும். இந்த ஆண்டு அவருக்கு ஒரு சிறப்பான ஆண்டாக அமையும் என்று கருதுகிறேன். கோவிந்தராஜ் பற்றி சொல்லணும்னா உங்களுக்கு எல்லாத்துக்குமே கோவிந்தராஜ் தெரிஞ்சிருக்கும். அவர் ஒன்றும் பெரிய ராயல் ஃபேமிலியிலேருந்து வரல, சாதாரண ஒரு விவசாய குடும்பத்திலேருந்து வந்து சேலத்தில் ஒரு கோச்சிங் சென்டர் நடத்துகிறார். இந்த கோச்சிங் சென்டர் கிட்டத்தட்ட சகோதரர் பிரின்சிபால் சொன்ன மாதிரி எத்தனை 6000 பேர், 30,000 பேர், 30,000 கவர்மெண்ட் அண்ட் நான் கவர்மெண்ட் சர்வன்ட்ஸை உருவாக்கியிருக்காரு. இது சாதாரண காரியம் கிடையாது. இது சாதாரண காரியம் கிடையாது. ஆசிரியர்கள் மாணாக்கர்களை உருவாக்குறாங்க. அந்த மாணாக்கர்களை அரசு பணியில் சேர்ப்பதற்கு கைடன்ஸ் கொடுத்து ஒரு பெரிய ஒரு சேவை செஞ்சிட்டு இருக்காரு. அது இல்லாமல் இப்போ உள்ள குறுக்க நுழைஞ்சிட்டார். எதில்? தமிழ் வளர்க்கறதுல. தமிழ் வளர்க்குறதுல நம்ம தாய்மொழி உங்களுக்கு எல்லாத்துக்கும் தெரியும். நம்ம இப்போ குழந்தைங்க, நம்ம வீட்டில் இருக்கிற குழந்தைங்களாம் என்ன பண்ணுது? அப்பான்னு கூப்பிட்றதில்ல, டாடி மம்மி. இன்னும் கொஞ்ச நாள் போனால் தமிழ் எங்கே இருக்குன்னே தெரியாது. நம்ம மொழியை விட உலகத்திலேயே தொன்மையான பழமை வாய்ந்த மொழி எங்கேயுமே கிடையாது. தமிழ் மொழி கல் தோன்றி மண் தோன்றா காலத்தே முன் தோன்றி மூத்த குடி. அந்த மொழியை வளர்க்கறதுக்கு அவருக்கு ஒரு காடு கிஃப்ட் கொடுத்துருக்காருன்னு அப்படிதான் சொல்லணும். அவர் மூலமாக தமிழை வளர்த்துட்டு இருக்காரு. சேலத்தில் மட்டும் வளர்க்கல, தமிழ்நாடு முழுக்க பிரான்ச் ஓப்பன் பண்ணிட்டாரு. அதெல்லாம் அகில இந்திய லெவலில் பண்ணியிருக்காரு. அவருக்கும் என்னுடைய வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்கிறேன். இங்கே இருக்கிற எல்லா அனைவருமே பெரியோர்கள், சான்றோர்கள், தாய்மார்கள். இந்த புத்தாண்டு நமக்கு புத்தாண்டு கிடையாது, ஆங்கிலேயருடைய புத்தாண்டு. இருந்தாலும் இதை இந்த புத்தாண்டை உலகத்தில் அத்தனை பேருமே கொண்டாடுறாங்க, செலிப்ரேட் பண்ணுறாங்க. நேற்று நைட் பார்த்தீங்கன்னா ஒவ்வொரு சிட்டிலையும் பயங்கரமாக கூட்டம். நைட் 12 மணிக்கு கேக்கை வெட்டி பட்டாசு வெடிச்சு, அது இல்லாமல் பெரிய பெரிய சிட்டியில் பார்த்தீங்கன்னா 2 வீலர் ரேஸ் பண்ணுவானுங்க. திருப்பூரில் பார்த்தீங்கன்னா அன்னைக்கு நைட்டு மட்டும் 31 நைட்டு ஒரு 10-15 ஆக்சிடென்ட் ஆகும்.
ஆக்சிடென்ட் ஆகும், கேஷுவாலிட்டி வந்துடும், 2-3 பேர் இறந்து போயிடுவான். குடிச்சு விட்டு திமிரு, மது மது, அப்புறம் ரேஸ். நான் அரூரில் டிஎஸ்பியாக இருந்தேன் 2008 அல்லது 9 நினைக்கிறேன். தமிழ் புத்தாண்டு பிறக்குது. 12 மணிக்கு ஒரு 15-20 பசங்க ரோட்டில் கேக் வெட்டுறான்.
தனியா? எங்க?
கேக் வெட்டிட்டு மண்டி போட்டுக்கிட்டு நக்கிறான் நாக்கில்.
ஓ, நீங்க அங்கே போறீங்களா? சேலம்.
Don't mistake me. நான் வண்டியிலேருந்து நான் எங்கள் டிரைவர் ஜாட்டை எடுத்து வெளுத்தேன். ஒருத்தனா பறந்துட்டான்.
பாட்டி மாமா இருக்காங்களா?
இதுவா கலாச்சாரம்? அத்தனை பேர் தண்ணி.
சரி.
நியூ இயர் கொண்டாடலாம், அதுக்கு ஒரு வரமுறை இருக்குது, ஒரு முறை இருக்குது. என்னுடைய வேண்டுகோள் என்னன்னா, இன்னைக்கு தமிழ்நாட்டில்
நானும்
போதை கலாச்சாரம், போதை கலாச்சாரம்னா இது மது விட்டுருங்க, ட்ரக்ஸு
வரணும்ல வந்து.
அது வந்து கண்ட்ரோல்லாம் போயிட்டுருக்கு. அதை குழந்தைகளை கண்ட்ரோல் பண்ணுறது நம்மளுடைய பொறுப்பு. பர்டிகுலராக இந்த ப்ரைவேட் ஸ்கூல் படிக்கிற பசங்கக்கிட்ட அந்த இல்லை பழக்கம் இல்லை. கவர்மெண்ட் ஸ்கூலில் படிக்கிற பசங்க அத்தனை பேரும் பெரும்பாலானவர்கள் கல்லூரி மாணவர்கள் addicted for drugs. Once drugs அடிமையாயிட்டானா அவன் வாழ்க்கை அவுட்டு, எல்லாமே போயிடும், என்ன நடக்குதுன்னே தெரியாது. அதை கண்ட்ரோல் பண்ணணும். நமக்கெல்லாம் கட்டுப்பாடு இருக்குது. நமக்கு வந்து அதை வந்து சப்போஸ் இப்போ என்ன பண்ணாங்கன்னா, ஒரு இடத்துல கஞ்சா வைக்கிறான்னா நாம் பார்த்து உடனே போலீஸ் தகவல் சொல்லணும்,
வாங்கி வரலையா?
அதை கட்டுப்படுத்தணும்.
உடனே சொல்லியா?
இந்த ட்ரக்ஸ்லேருந்து விடுபடுறதுக்கு ஏற்பாடு பண்ணணும் குழந்தைங்களுக்கு. அதே மாதிரி குழந்தைகள் எல்லாத்தையுமே நல்லா படிக்க வச்சு நல்லா ஆசான் ஆகிறதுக்கு அவனை இப்போ இருந்து இன்டியூஸ் பண்ணணும்.
சொல்லிட்டேன். அவார்டு அவங்க கேட்டுட்டேன். இதான் போஸ்ட்
சும்மா வாதியார், டாக்டர், இன்ஜினியர், நீட்டு இந்த வேலையே இருக்கக்கூடாது.
சொல்லிட்டு எல்லாம் ஓகே. இவன் போய் அங்கே ஏதோ ஒன்று பேச அந்த அம்மா பார்க்கவே மாட்டேங்கிறாங்க.
ஐஏஎஸ் ஐபிஎஸ் ஆக்குங்க, யூபிஎஸ்சி எழுத சொல்லுங்க, குரூப் 1 எழுத சொல்லுங்க. நம்ம மாவட்டத்தில் எத்தனை டாக்டர்ஸ் இருக்காங்க? ஆயிரக்கணக்கான டாக்டர்ஸ் இருக்கிறாங்க. எத்தனை இன்ஜினியர் பொறியாளர் இருக்கிறாங்க, பொறியாளர் இருக்காங்க. அவர் தப்பாக நினச்சக்கூடாது. எங்கள் கிராமத்தில் 500 பேர் இருக்கான், 1000 பேர் இருக்கான், கணக்கே இல்லை. பட் கலெக்டர் எத்தனை பேர் இருக்காங்க? விரல் விட முடியாது.
ஆமாம்.
ஐபிஎஸ் எத்தனை பேர் இருக்காங்க? ஐஆர்எஸ் எத்தனை பேர் இருக்காங்க? அவங்கள படிக்க வச்சு இந்த கலெக்டருக்கு இருக்கிற மரியாதை வேறு யாரும் கிடையாது.
Collector is the king in the district. ஒரு மாவட்டத்தினுடைய அரசனே அவர் தான். அத்தனை டிபார்ட்மெண்ட்டும் அவர் கண்ட்ரோல் இருக்கு, எக்ஸப்ட் ஜுடிஷியல். அப்போ எதுக்காக அவர் கிங்குன்னா என்ன பண்ணா, we can do any wonders or thunders. அவ்வளவு சேவைகள் மக்களுக்கு செய்யலாம், அவ்வளவு அதிகாரம் இருக்கு. அதனால குழந்தைகளை வந்து சும்மா படிக்க வைக்கும் போதே இந்த பையன் டை கட்டிக்கிற பையன்லாம் ஐஏஎஸ் ஆகணும், அந்த பாப்பா இவங்க ரெண்டு பாப்பா ஐபிஎஸ் ஐஏஎஸ் ஆகணும். அதை அவங்க மனசுல ஊக்குவிக்கிறது வந்து தாய்மார்கள். தாத்தா பாட்டி என்ன பண்ணுவாங்க பாரு, இவங்க ரெண்டு இந்த பொண்ணை எப்படி பெரிய ஆளாகிடுவாங்க. அதுதான் பெற்றோருடைய கடமை. நடராஜ் எப்போ வந்தான்னு தெரியல, வந்து பின்னால் உட்காந்துட்டாரு
நாகராஜ்
நாகராஜ். எஸ்.
வணக்கம் வணக்கம் வணக்கம். வாங்க வாங்க நாகராஜ், முன்னாடி வாங்க, வாங்க முன்னாடி வாங்க,
இந்த விழாவில்
வாங்க நாகராஜ்.
என்னை பங்கேற்ற அழைத்த நமது சகோதரர் கோவிந்தராஜ் அவர்களுக்கு நன்றி தெரிவித்துக் கொள்கிறேன். அதே மாதிரி நம்ம என்ஜினியர் பழனிசாமி இருக்கார் இல்லைங்களா, நிறைய சமூக தொண்டு அவரால் முடிஞ்ச அவருடைய பவரை வந்து மேக்சிமம் எக்ஸசைஸ் பண்றாரு. மேக்சிமம் நல்லதுக்காக, நல்லதுக்காக இருக்கட்டும்.
இங்க குருநாதருக்கு தான் இருக்காரு. எங்க குருநாதர் தான் நிறைய செஞ்சாரு.
சி கோவிந்தராஜ் சொன்னாரு, ஒரு கட்டடத்துக்கு அனுமதி கொடுத்தாருன்னு. உங்களுக்கு எல்லாத்துக்கும் தெரியும். அவர் என்ன,
தேடிங்க.
ப்ளீஸ் நோட், ப்ளீஸ் நோட், ஒரு கார்பரேஷன்ல அல்லது முனிசிபாலிட்டியில் டவுன் பஞ்சாயத்தில் ப்ளூ பிரிண்ட்டுக்கு என்ன பண்ணுவாங்கன்னு தெரியும். கையூட்டு இல்லாமல் நல்லா பார்த்துங்க, எப்படி அவங்க ஆளுக்கு பணம் கேட்டுருவான்னு சொல்லிட்டு அவர் என்ன முன்னாடி பிள்ளையார் சொல்லி போடுறார், இவர் நாட்டுக்காக உழைத்திருக்கிறார் அப்படின்னா என்ன, ஒன்றும் இல்லாமல் உடனே போட்டு கொடுங்க, அதுதான் சர்வீஸ். இல்லைன்னா ஒரு வாரம் 10 நாள் ஒரு மாதம் நடக்கணும், தெரியும்.
அதே மாதிரி உடல் ஊனமுற்றவருங்க, திருநங்கைகள், அவங்களாம் அன்னைக்கே ஆர்டர்.
எஸ்,
ஆமாம் சார், உடல் ஊனமுற்ற திருநங்கைகள் வந்து அலைய விடுவாங்க, நாங்களாம் உடனே போட்டு கொடுப்போம் திருநங்கை. அதே மாதிரி பிலோ பாவர்ட்டி 1200 கீழே இருக்காங்க பிபிஎல், அவங்களுக்குலாம் உடனே ஆர்டர்.
இந்த பணி தொடரட்டும். இறைவன் உங்களுக்கு நீண்ட ஆயுளை வழங்குவார். நன்றி, வணக்கம்.